பெற்றோர் ஒரு நேர்ச்சை செய்திருக்கிறார்கள். தாயும் தந்தையும் அல்லது தாய் மட்டும் அல்லது தந்தை மாத்திரம் நேர்ச்சை செய்திருக்கிறார்கள். இந்த நேர்ச்சையை இந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது நம்முடைய கடமையா, பிள்ளைகளுடைய கடமையா என்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நேர்ச்சையை பொறுத்தவரையில் இரண்டு வகையாக அதை நாம் பிரித்து நோக்கலாம். ஒன்று பொருளாதாரத்தோடு தொடர்பான, இபாதத்தோடு தொடர்பான நேர்ச்சை. பொருளாதாரத்தோடு தொடர்பான ஒரு நேர்ச்சையை ஒருவர் வைக்கிறார். நேர்ச்சையை யார் நிறைவேற்றுவது, எப்படி நிறைவேற்றுவது? இந்த நேர்ச்சையை அவர் விட்டு சென்ற சொத்திலிருந்து நாம் நிறைவேற்ற வேண்டும். அவர் காசோ அல்லது ஒரு பொருளோ அல்லது வேறு ஒரு அசட்டோ அவர் விட்டு செல்லுகிறார் என்றால் அதிலிருந்து அந்த நேர்ச்சியை நம்ம நிறைவேற்ற வேண்டும். அவர் எதையுமே விட்டு செல்லவில்லை. இந்த நேரத்தில் அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுவது பிள்ளைகளின் மீது கடமையா என்றால் கடமை இல்லை. ஆனால் பெற்றோரை ரிலீஸ் பண்ணுவது, அந்த நேர்ச்சையிலிருந்து விடுவிப்பது என்பது பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்யக்கூடிய பிர்ருல் வாலிதைனாக அமையும். எனவே நமக்கும் வசதி இருக்கிறது என்று சொன்னால் அந்த நேர்ச்சியை நாம் நிறைவேற்றினால் அல்லாஹ் கபூல் செய்வான். இது பொருளாதாரத்தோடு தொடர்பான நேர்ச்சை சம்பந்தமாக. இபாதத்தோடு தொடர்பான ஒரு நேர்ச்சையை வைக்கிறார். உதாரணமாக ஹஜ்ஜி செய்வதற்கு நேர்ச்சை செய்கிறார். ஆனால் அவரால் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியவில்லை. அதே போல நோன்பு நோட்க நேர்ச்சி செய்கிறார். அந்த நோன்பை நோற்பதற்கு முன்னால் அவர் மௌத்தாகிவிட்டார். இப்போது என்ன செய்வது என்று கேட்டால் அவருடைய பிள்ளைகள் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவார்கள், அந்த நோன்பை நோட்பார்கள் என்றால் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மாத வ அலைஹி சியாம் சாம அன்ஹு வலியு. நோன்பு கடமையாக இருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் மௌத்தாகிவிட்டால், நோன்பு கடமையாக இருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அந்த நோன்பை அவருக்கு பதிலாக அவருடைய பொறுப்பாளர்கள், அப்ப பிள்ளைகள் நோக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஒரு இபாதத்தை செய்வதற்கு அவர் நேர்ச்சி செய்கிறார். அந்த இபாதத்தை நிறைவேற்ற முடியாத நிலையில் அவர் மூத்தாகிவிட்டார் என்று சொன்னால் அதை அவருடைய வலிகள், அவருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும் என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். அதே போல நம்முடைய பெற்றோருக்காக வேண்டி நாம் செய்கிற செலவிலே மிக முக்கியமான ஒன்றுதான் அவர்களுடைய பேரில் நாம் சதகா செய்வது. பெற்றோருடைய பேரில் சதகா செய்வது என்பது இஸ்லாம் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலாகும். இது பிர்ருல் வாலிதேனிலே வரும். இப்ப பெற்றோருக்கு நாம் சதகா செய்வது, இதிலே புகாரி போன்ற ஹதீஸ் நூல்களில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஒருவர் வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார், என்னுடைய தாய் அல்லது தந்தை ஏதோ சொல்ல பார்த்தார்கள் மௌத்தாகிற நேரத்தில், அவர்கள் சொல்லுவதாக இருந்தால் சதக்காட்சியை சொல்லியிருப்பார்கள் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் அவருக்காக சதக்கா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப பெற்றோர் உயிரோடு இருக்கும் போதும் பெற்றோருடைய பேரில் நாம் சதக்கா செய்யலாம். இப்ப பெற்றோருடைய பேரில் ஒரு மஸ்ஜிதை கட்டி கொடுப்பது, ஒரு கிணற்றை அமைத்து கொடுப்பது, அல்லது வேறு ஒரு நிரந்தரமான சதக்கா ஜாரியாவை அவர்களுடைய பேரில் செய்வது, இது நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து நாம் செய்யும் போது அவர்களுக்கு அதனுடைய நன்மை சேரும். அதே போல அவர்கள் மரணித்த பிறகும் அவர்களுடைய பேரிலே நாம் சதக்காக்கள் செய்தால் அந்த சதக்காக்கள் அதனுடைய நன்மைகள் பெற்றோருக்கு போய் சேரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பெற்றோருக்காக நாம் இவ்வாறு செய்யக்கூடிய இந்த செலவுகளும் நாம் பெற்றோருக்கு பிர்ருல் வாலிதேன் என்ற அந்த கடமையை நிறைவேற்றியவர்கள் என்கிற நிலையில் ஆக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய பெற்றோருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளுள் இரண்டாவது முக்கியமானதுதான் அவர்களுக்காக செலவு செய்வது. அதனோடு தொடர்பான சில முக்கியமான குறிப்புகளையும் விளக்கங்களையும் இந்த வகுப்பிலே நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நாம் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.